அங்க தொட்டு இங்க தொட்டு கடைசியில என்னையே கடிக்கிறியான்னு கேட்கிற மாதிரிக்கு இன்றைக்கு அதிகாலையில விடியறதுக்கு முதலே ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் உண்டு சிங்கள ஏரியால. ஹங்குகோவோ என்னமோ ஒரு வாய்க்குள்ளேயே வர மாட்டேங்குது, ஹங்குகோவோ என்னமோ ஒரு அந்த இடத்துல காலையில ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடக்குது. அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒரு போதை விற்கிற ஆளையோ இல்லைண்டா மோசமான குற்ற செயல்கள் செய்யக்கூடிய ஆளையோ குறிவச்சு நடத்தப்பட்டிருக்கான்னு கேட்டா அதுதான் இல்லை. அது யார் மேல வந்து துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்திருக்குண்டா, ஒரு பதினாறு வயது இருக்கக்கூடிய பாடசாலை போகக்கூடிய மாணவி, அந்த மாணவி மீது துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடத்தப்பட்டு அவங்க படுகாயம் அடைஞ்சு இந்த நிமிஷம் வைத்தியசாலையில இருக்கிறாங்க. உயிர் பிழைப்பாங்களான்றது இனிமேதான் தெரியும். சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒரு மாணவியின் மீது வைக்கப்பட வேண்டிய, மாணவியின் மீது துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடத்தப்பட வேண்டிய நோக்கம் என்ன, காரணம் என்ன? என்ன அவங்க படிக்கிற ஒரு மாணவி. அப்ப இதுல காவல்துறை, அரசாங்கத்தினுடைய தரப்புல இது சம்பந்தப்பட்ட காவல்துறை ஒரு பதில் சொல்லணும் தானே. காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்கடா, இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் அந்த மாணவி மீது குறி வச்சு நடத்தப்படல நடத்தப்படல பக்கத்து அந்த வீட்டுக்கு பக்கத்து வீட்டை நோக்கி நடத்தப்பட்டிருக்கலாம், தவறுதலாக இந்த மாணவி மீது வந்து மாணவியின் வீட்டின் மீது மாணவியின் மீது நடத்தப்பட்டிருக்கலாம் என்று காவல்துறையினுடைய தரப்புல இருந்து லேசா வெளியே வந்திருக்கு இந்த விஷயம். இப்ப இதையும் கொஞ்சம் டீப்பா இதை வந்து சிந்திச்சு பாருங்க. ஒரு குழு யார் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்களை எல்லாம் நடத்துறோம்னு சொல்றாங்க அரசாங்கம், பாதாள குழுக்கள், மோசமான குற்ற செயல்கள் செய்யக்கூடியவங்கன்னு சொல்றாங்க. அப்ப காவல்துறைக்கு என்னன்னு தெரியும், அந்த ரெண்டு நபர்கள் வந்திருக்கிறாங்க. முகமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏதோ ஒரு கருப்பு மாதிரிக்கு மூணாங்களா மதாம் இதாம்ன்றாங்க. அப்ப இது வளம் இன்றைக்கு நேற்று நடக்கல, இது வளமையா நடக்கிறது. அவர்கள் வந்து அதுவும் அதிகாலையில விடியறதுக்கு முதலே காலங்காத்தால வந்து துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை நடத்திட்டு போயிருக்கிறாங்க. அப்ப அவர்கள் இன்னும் கைது செய்யப்படல, அவங்க யாருன்னே தெரியாது. ஆனா இப்ப காவல்துறை சொல்றது என்னண்டா, இவங்க மாறி துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடத்திட்டாங்க. இது என்னன்னு காவல்துறைக்கு தெரியும்? சும்மா இப்ப காவல்துறைன்ற இப்ப என்ன கேட்பீங்க, நீ என்ன போலீஸா, உனக்கு தெரியுமா? இப்ப போலீஸா இருந்தாலும் போலீஸுக்கு என்னன்னு தெரியும்? அவர்களை கைது பண்ணல, அவங்க தப்பிச்சு போயிட்டாங்க. அப்ப காவல்துறை என்னன்னு தெரியும், அந்த மாணவியை தான் துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடத்தணும் நடத்தி இருந்தாங்கடா, என்னோட காவல்துறைக்கு தெரியும். அப்ப இதுல ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, உண்மையாகவே காவல்துறை இதை சந்தேகம் வெளியிடுறாங்கண்டா, இப்ப ஒரு விஷயத்தை டைவர்ட் பண்றதுக்காக மக்கள் ஒரு மாணவியின் மீது துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்திருக்குண்டா ஒரு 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 மிகப்பெரிய ஒரு விஷயம் அது. அது நல்ல விஷயம் இல்ல. துப்பாக்கி சூட்டு சம்பவமே தவறான செய்தி. அதுல ஒரு மாணவியின் மீது வந்து துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடத்துறதுக்கு முயற்சி செய்திருக்காங்கடா, அது அதை விட மோசமான விஷயம். அப்ப காவல்துறை இதுல இருந்து சொல்லும் போது இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்களுக்கு பின்னுக்கு காவல்துறை இருக்கிறாங்களோ, இப்ப காவல்துறை சொல்றது உண்மையாக இருந்தா காவல்துறைக்கு என்னன்னு தெரியும், அதையும் வெளிப்படுத்தணும். அதே போல காவல்துறை சொல்றது உண்மையாக இருக்க அவங்களுக்கு தெரியுதுண்டா, இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்களுக்கு பின்னுக்கு காவல்துறைக்கு இதெல்லாம் தெரிஞ்சுதான் நடக்குது. அந்த மாதிரி இருக்கும். அப்படி தெரிஞ்சு நடந்திருந்து ஒருவேளை தவறுதலாக ஒரு வீட்டின் மீது குறி வச்சு ஒரு குற்ற செயல்கள் செய்யக்கூடிய நபரை வந்து தாக்கி நடத்தும் போது தவறுதலாக பக்கத்து வீட்டுக்கு மாறி இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்துட்டு வச்சுக்கொள்வோமே, இந்த விஷயம் காவல்துறைக்கு என்னன்னு தெரியும். அப்ப அப்ப காவல்துறைக்கு இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் தெரிஞ்சு நடக்குது, அதனாலதான் கைது செய்வதற்கான இதெல்லாம் வந்து இந்த மாதிரி எல்லாம் யோசிக்க தோணுது. எதுவாக இருந்தாலும் அண்டர் கிரவுண்ட் வேர்ல்டா வந்து செயற்பட முடியாது. அது எந்த நாட்டிலையும் எங்கவும் நிரந்தர ஒரு மகிழ்ச்சியையும் ஒரு நிரந்தர அமைதியையும் தராது. அதனால எதுவாக இருந்தாலும் ஜனநாயக ரீதியாக தான் செய்யணும். அதனால பாருங்க, இன்றைக்கு காலையில துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்ல, இன்னும் ஒரு சம்பவமும் பார்க்க கிடைச்சது. ஒரு ஒரு அவர் ஒரு கைதி, அவர் ஏதோ ஒரு சிகிச்சைக்காக ஒரு வைத்தியசாலை, இதுவும் ஒரு சிங்கிள் ஏரியா தான், சிகிச்சைக்காக வந்து வைத்தியசாலையில ஏதோ ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கார் போல. அதாவது பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்போடு இருக்கும்போது அதை மீறி துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடத்திட்டு தப்பிச்சு போயிருக்கிறாங்க. அவர் உயிரிழந்துட்டேரான்னு எனக்கு சரியா தெரியல, சில நேரத்துக்கு உயிரிழந்திருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் அதிகமாக இருக்கு. ஆனா யோசிச்சு பாருங்க, சர்வ சாதாரணமா ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை நடத்துறாங்க. ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிற ஒரு கைதியாக இருந்தா கூட அந்த கைதிக்கு கூட இப்படி ஒரு சூழ்நிலை இருந்தா கட்டாயம் இதற்கு பின்னுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னு பார்க்க போனா மிகப்பெரிய போதை, அரசியல், மிகப்பெரிய பிசினஸ் சம்பந்தப்பட்ட சிக்கல், இந்த மாதிரியான கொடுக்கல் வாங்கல், இந்த மாதிரியான சிக்கலாக தான் இருக்கும். ஆனா இந்த பிரச்சனையில யார் அதிகமாக பாதிக்கப்படுறாங்கன்னு பார்க்க போனா அன்றாட முளைச்சி அன்றாட தேவைகளை செய்யக்கூடிய சாமானிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஏன் இவங்க பாதிக்கப்படுறாங்க, இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நீங்க யோசிக்கலாம். என்னண்டா இந்த மாதிரி அரசியல் பிரச்சனை, இந்த மாதிரியான பிசினஸுக்கு, இந்த மாதிரியான இந்த போதைப் பொருள், இந்த மாதிரியான சிக்கலுக்காக துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் எல்லாம் நடக்குதுண்டா இந்த நாடு எப்ப பொருளாதார ரீதியாக மீண்டு வரும்? அதல பாதாளத்துல இதே போலதான் இருக்கும். இதே போல இருந்தா காசு இருக்கிறவன் நூறு ரூபாய்க்கு அரிசி இருந்தாலும் வாங்குவான், ஆயிரம் ரூபாய்க்கு அரிசி வித்தாலும் வாங்குவான். ஆனா சாமானிய மக்கள், சாதாரண ஒரு கோட்டுக்கு கீழே வாழக்கூடிய மக்களினுடைய நிலைப்பாடு, கிறிஸ்துமஸ் கொண்டாட முடியுமா? ஒரு புது வருஷம்டா கொண்டாட முடியுமா? ஒரு தைப்பொங்கல்டா கொண்டாட முடியுமா? இல்லண்டா வேற ஏதாவது புதுவா ஏதாவது வருஷங்கள்டா கொண்டாட முடியுமா? ஒரு வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் செய்ய முடியுமா? சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ முடியுமா? எதுவுமே செய்ய முடியாது. ஏன்? ஏனெண்டா அண்டண்டைக்கு உழைச்சாதான் காசு. அதே போலதான் இந்த இவர்கள்னால இந்த நாடு மீண்டு வர்றது மிக மிக சிக்கல். இந்த நாட்டை உண்மையாக நேசிக்கக்கூடிய, உண்மையாக இந்த நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய ஒரு சிறந்த மனிதரினுடைய கையில இந்த நாடு கிடைச்சிருக்கு. அந்த நபர் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் மக்கள் நம்பி இருக்கிறாங்க, நம்புறாங்க. ஆனா எனக்கு அந்த நம்பிக்கை பெரிய அளவுக்கு இப்ப இல்ல. தொடக்கத்துல இருந்தது, ஆனா இப்ப எனக்கு அந்த அளவுக்கு இல்ல. ஏனண்டா அதற்கு ஒரு ஒரு உதாரணம் சொல்லணும்டா, இந்த தையிட்டி விகாரை என்ற பிரச்சனையை எடுத்துக்கொள்ளுங்க. இது பல நாளா, இது பல மாசமா இந்த பிரச்சனை போகுது. ஆனா இந்த பிரச்சனைய அரசாங்கம் நினைச்சா எப்பவோ தீர்த்து வைக்கலாம். எனக்கு தெரிஞ்சது ஒரு மூன்று வருஷமா இந்த பிரச்சனை போகுது. அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷத்தை கடந்து இந்த பிரச்சனை போகுது. ஆனா அந்த அரசாங்கம், அதுக்காக நான் அரசாங்க அரசாங்கத்தை குறை சொல்லல. இதுக்காக மஹிந்த ராஜபக்ச அவங்க அவங்களோட ஆட்சி வரணும், ரணில் அவங்களோட ஆட்சி வரணும், கோத்தாபாய கோட்டாபாய அவங்களோட ஆட்சி வரணும்னு நான் சொல்ல வரல. இதை விட படுமோசமா இருக்கும் அவங்களோட ஆட்சி. ஆனா என்ன, இவர்களால கூட இதை சரி செய்ய முடியலையேண்டக்குள்ள இந்த அரசாங்கம் கூட இந்த இனவாதம் இருக்கணும், இருந்தாதான் அரசியல் செய்யலாம், அந்த மாதிரி எண்ணம் இருக்கா? அந்த எண்ணம் தோணுது. ஏன்னடா பாருங்கள், அந்த தையிட்டி விகாரையில இன்றைக்கும் இந்த நாளைக்கும் ஒரு போராட்டம் உண்டு, நாளைக்கு மூணா மூன்றாம் தேதியும் ஒரு போராட்டம் ஒன்று தயார் செய்திருக்கிறாங்க. உண்மையாகவே அந்த போராட்டம் என்னத்துக்குண்டா, அந்த மக்கள், அந்த காணியை இழந்த மக்கள் காணியை கேட்கிறாங்க. அப்ப அந்த காணி உண்மையாகவே அநீதியாக அது விகாரை கட்டப்பட்டிருக்கு, அதுல சிக்கல் இருக்குண்டால் ஒரு நீதிமன்றத்துக்கு மக்கள் ஏன் போக மாட்டேன்ன்றாங்க? போக மா நம்பிக்கை இல்லை அவங்களுக்கு, நம்பிக்கை இல்லாம இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து பல விஷயங்கள்ல நீதிமன்றம் போய் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு உணர்வு ஏற்பட்டதுனால இதுலையும் நீ அவங்களுக்கு தெளிவா தெரியுது, காணி உறுதி வச்சிருக்காங்க, அவ்வளவு பத்திரங்களும் வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் அவர்கள் போக பயப்படுறாங்க. ஏனென்றால் அந்த விகாரைக்கு சாதகமாக சாதகமாக தீர்ப்பு வரலாம் என்ற ஒரு அச்சம் இருக்கு. அதனால அரசாங்கம் இதுல அரசியல் நடக்குதுன்னு தெரியுது, உண்மையாக மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியுது, உண்மையாக இனவாதம் இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து தலையை மேலோங்குதுன்னு தெரியுது. ஆனா இதுல உண்மையா பிரச்சனை இருக்குன்னு தெரியுது, நீதி வழங்கணும்னு தெரியுது. எல்லாமே தெரிஞ்சும் அரசாங்கம் அமைதியாக இருக்கிறாங்க என்றால் அரசாங்கமும் இதுல ஒரு அரசியல் லாபத்தை தேடுறாங்களோ அது போல எண்ணம் தோணுதா இல்லையா? அதனால உண்மையாகவே இந்த அரசாங்கம் இப்ப இருக்கிற சூழ்நிலையில இந்த அரசாங்கம் தான் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். ஆனா இந்த அரசாங்கமும் இது போல செயற்படும் போது இனிமே இந்த தேசத்தை ஒருபோதும் நாங்க உயிரோட இருக்கும்போது சிறந்த ஒரு தேசமாக பார்க்க முடியாதோ. ஒரு இனவாதம் இல்லாத, மதவாதம் இல்லாம நீதி என்றா அது விகாரையில இருக்கக்கூடிய ஒரு சாதுவாக இருந்தாலும் சரி, ஒரு கிறிஸ்தவ மதத்துல இருக்கக்கூடிய கத்தோலிக்க ஃபாதராக இருந்தாலும் சரி, ஒரு பாஸ்டராக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு ஐயராக இருந்தாலும் சரி, வேற ஒரு மௌலவியாக இருந்தாலும் சரி, ஒரு யாராக இருந்தாலும், அது தமிழோ சிங்களமோ இஸ்லாமியமோ பரங்கியோ, அது யாராக இருந்தாலும் தவறுண்டா தவறு, நீதியுண்டா நீதி. இது போல விஷயம் எப்ப இந்த நாட்டுல உருவாகுதோ அப்பதான் இந்த நாடு இலங்கை, அழகான இலங்கை தீவுன்னு சொல்லலாம். இல்லண்டா இது அநீதிகள் குற்றங்கள் செய்யக்கூடியவங்க வாழக்கூடிய ஒரு தீவு தான். அந்த மாதிரி தான் இப்ப இருக்கிற சூழ்நிலை இருக்குது. ஆனா இந்த சூழ்நிலை இனிமே வரப்போற வருஷத்துலயாவது ஒரு மாற்றம் பெற்று சிறந்த மகிழ்ச்சியான மக்கள் வாழக்கூடிய ஒரு நாடாக உருவாகிறதுக்கு கடவுளை வேண்டிக் கொள்றேன். அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் மக்களே, சொந்தங்களே, நன்றி.